Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஈவினிங் டைமில் சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினைந்தே நிமிடத்தில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இது போல் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்து கொடுங்க. வீட்டில் ஒரு கப் கோதுமை இருந்துச்சுன்னா இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்களாலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்கிறேன். மாவை வந்து ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்த கப்பால் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, சுத்தமான சர்க்கரையாக சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ரொம்ப தண்ணியாக இலக்கமாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. இட்லி மாவு பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் ஒரு சிட்டிக்கை அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஈனோ சேர்த்துருக்கேன். ஈனோ வந்து லெமன் ஃப்ளேவர் சேர்த்துருக்கேன். ஈனோ இல்லைன்னா அதுக்கு பதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. இப்போ ஈனோ சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேருங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நீங்கள் ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா ஏலக்காய் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இன்னும் சுவை நல்லாயிருக்கும், வாசமாக. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நெய் சேர்த்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா கெட்டியாக இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இட்லி பிளேட்டில் நெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ இட்லி பிளேட்டில் தான் வேக வைக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக முந்திரி சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் பாதாம் பிஸ்தா கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிக்கலாங்க. ஃபுல்லாக ஊற்றாதீங்க, நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வரும். கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கலாம் இட்லி பிளேட்டில். இப்போ மாவு ஊற்றுனதுக்கப்புறம் இட்லி குண்டானில் தண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். கால் பாகம் நல்லா தண்ணி சூடாக இருக்கணும். தண்ணி சூடானதுக்கப்புறம் இட்லி கொத்த வச்சுக்கோங்க. இப்போ இட்லி கொத்து வச்சதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் போல் வேக வைக்கலங்க. இப்போ கரெக்டாக எனக்கு ஒரு பதினோரு நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுறேன்.
இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வந்திருக்கு பாருங்கள். இது ஆற வச்சுக்கலாங்க. இட்லி பிளேட் எடுத்து சூடாக எடுத்திங்கன்னா உடனே வராது, ஒட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் சூடாக ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஆறினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு இது போல் எடுத்து விடுங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் அருமையாக வருங்க. இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட இட்லி பிளேட்டில் ஒட்டவே இல்லை பாருங்கள். நல்ல சாஃப்டான ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. குழந்தைங்க ஸ்வீட்டுன்னு கேட்டாங்கன்னா இது போல் ஹெல்த்தியாக கோதுமை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். முழுக்க முழுக்க நம்ம ரொம்ப ஹெல்த்தியான பொருளாக தாங்க சேர்த்துருக்கோம். கோதுமாவும் நாட்டு சக்கரை தாங்க. குறைவான பொருட்களே போதுங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டே நிமிடத்தில். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு வீட்டில் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா இது போல் நீங்கள் ஸ்வீட்டை செய்து கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். இதே முறையில் இதே அளவு கூட இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.